என்ன சுகமா இருக்கா? அப்புறம் ஆன்ற ரொம்ப காரமா இருக்கா? இரு இரு இரு, டென்ஷன் ஆகாத. இங்க பாரு, இங்க வாடா, இங்க வாடா.
எங்க வந்துட்டு இருக்க?
எப்படி இருக்கு சொல்லிட்டு போடா. இங்க வாடி, எப்படி இருக்கு சொல்லிட்டு போடா.
உரைக்கிடா, ரொம்ப உரைக்கி, முடியல, ரொம்ப காரம்.
காரமா இருக்கா?
அம்மா அந்த பிஸ்கெட்டுங்க, பிஸ்கெட்டுங்கடா.
காரம் நரம்பு ஏறுதா? காரம் என்ன பண்ணுது உன்ன?
காரம் மண்டைக்கு ஏறி மண்டை சூடாயிரும் போல.
மண்டை சூடா.
கொஞ்ச நேரம் இருந்தோம்னா முடிஞ்சிடும், அவ்வளவுதான், போச்சு, செத்துருவோம்.
நீ தான்டா சாப்பிட்டு சாகணும்னு ஆசைப்பட்ட.
சாகணும்னு ஆசைப்பட்டேன், அதுக்கு நீ இவ்வளவு சாவடிக்க கூடாதுடா. சரியா?
காம்போன்றது ஃபுட்டில் பார்த்துருப்பீங்க, அப்ளையன்சஸ்ல பார்த்துருப்பீங்க, ப்ராப்பர்ட்டியில் பார்த்துருக்கீங்களா? உங்க டெரனம் ஹோம்ஸ் ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்குனீங்கன்னா இன்னொரு ப்ராப்பர்ட்டி அப்சல்யூட்லி ஃப்ரீ. ப்ராப்பர்ட்டின்றது இயற்கையோட படைப்புல எல்லாருக்குமே ஈஸியாக போய் சேர்க்கக்கூடிய ஒரு விஷயம். ஆனா இது வந்து ரொம்ப கமர்ஷியல் ஆக்கிட்டாங்க. உங்க கனவை நிறைவேற்ற தான் உங்க டெரனம் ஹோம்ஸ் நாங்க இருக்கோம்.
உடம்புல ஏதாவது பிரச்சனை இருக்கா கோபால்?
என்ன
உடம்பே பிரச்சனையில தான் இருக்குன்றியா? நல்லா இருக்காடா பிஸ்கெட்டு? இப்ப இந்த சிப்ஸுக்கு வந்து ஃபாரின்காரர் தயாரிச்சிருக்கான். இதை பத்தி என்ன சொல்ல? இப்ப நம்ம நாட்டுல வந்து மிளகாத்தூள் இருக்கு, மிளகா இருக்கு, இந்த மாதிரி நிறைய காரமான விஷயங்கள் நிறைய இருக்கு. ஸோ அதெல்லாம் தாண்டின ஒரு காரம் இதுல இருக்கா? நீ மிளகா பச்சை மிளகாலாம் சாப்பிட்டுருக்கியா? சாப்பிட்டது இல்லையா? வேற என்ன சாப்பிட்டுருக்க காரமா?
கூட்டு சாப்பிட்ருக்கேன்.
கூத்து சாப்பிட்டுருக்கியா?
கூட்டு கூட்டு
காரமா என்னடா சாப்பிட்டுருக்கேன்னா கூட்டு சாப்பிட்டுருக்கேன்றா பாருங்க.
கூட்டுல தானே மிளகா பொடி எல்லாம் போடுவாங்கடா.
மிளகா பொடி நிறைய குழம்புல கூட தான் போடுவாங்க.
ம்.
காரமா என்ன சாப்பிட்டுருக்கேன்னு கேட்டேன். கூட்டு எப்படா காரமா இருக்கும்?
ஆ,
உங்க ஊர்ல இருக்குமா?
நான் சாப்பிட்ட காரத்துல இது ஒரு காரம், அதோட இது
ஓ, நீ சாப்பிட்ட காரத்திலே இது ரொம்ப அதிகமான காரம். அதுதான் நீங்க வந்து பதிவு பண்ணி ஆகணும். இது வரைக்கும் வாழ்க்கையில இந்த மாதிரி காரம் சாப்பிட்டுருக்கியா? உனக்கு பிஸ்கெட் கொடுத்து தப்பா போச்சுக்க, பேச மாட்டாங்க, சாப்பிட்டுக்கிட்டே இருக்காங்க.
உரைக்கிறா.
உரைக்குது. சரி சரி, இன்னும் கொஞ்சம் ட்ரை பண்ணி பாக்குறியா சிப்ஸ? தண்ணி வேணுமா?
ம்.
இந்த காரத்தை வச்சு ஒரு கவிதை சொல்லு கோபால். ஸ்பாட்ல அடிச்சு ஸ்பாட்ல.
காரத்துக்கெல்லாம் கைது இல்லை ப்ரோ, நீ வேற வேற
ஏதாவது எப்பவுமே 4 கவிதை தான் சொல்லுவ, 4வது கவிதையை சொல்றா.
முதல்ல சொன்ன உனக்கு அந்த கதை சொல்லிட்டா.
ஆமா, அதுதான் முதல்லயே சொல்லிட்டியாடா, இப்ப வேற கவிதையை சொல்றா.
வேற கதை.
4 கவிதை தாங்க வச்சிருக்கான், அதை மாத்தி மாத்தி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சமீபத்துல வந்து டாடா படம் பார்த்தேன்டா, அதுல உன் கவிதை வந்துச்சுடா.
ம். அப்படியா?
ஆமா, ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சுடா எனக்கு அந்த கவிதையை பார்த்துட்டு.
ஓகே ஓகே, சரி ஓகே. நானே பண்ணி கேஸ் எல்லாம் போட்டு வாங்கிட்டேன் 10,000 தெரியுமா?
ஏன் 10,000 வாங்கிட்டியா? கொடுத்தாங்களா?
டைரக்டாக கால் பண்ணி கொடுத்தாரு. சரி, ஒரே ஒரு சேனலில் தான் இன்டர்வியூ கொடுத்தேன்.
என்ன சொன்னாரு? ம்
அந்த இன்டர்வியூ அவர் பார்த்துட்டு இருப்பாரு.
ம்
உடனே அவர் பார்த்துட்டு, தம்பி நாங்கள் தான்ப்பா எடுத்து போட்டோம், தெரியாது ஏதோ 2 அசிஸ்டன்ட் டைரக்டர் வந்தாங்க, அப்படின்னு சொன்னாங்க.
ம் ம் அவங்க கவிதைன்னு சொல்லிட்டாங்க போல் இருக்கு.
இது என் கவிதை தான் அப்படின்ட்டாங்கப்பா, நான் தெரியாம எடுத்து போட்டேன்.
ம் ம் பரவாயில்ல.
வீடியோ இது வரைக்கும் நான்
அதுக்கு ஒரு மனசு வேணும்ல. உனக்கு கால் பண்ணி சொல்லி அதுக்கு என்னவோ உனக்கு பண்ணிருக்காங்களா? என்ன பண்ணாங்க?
10,000 ரூபா பணம் கொடுத்தாங்க.
சூப்பர். 10,000 என்ன பண்ண?
நான் வீட்டுக்கு அனுப்பிட்டேன்.
சூப்பர்ரா கோபால், கமான்ரா, கை குடுறா கோபால். அந்த கையில மூக்குன்னு வந்துட்டு இந்த கையை கொடு, லெஃப்ட் கையை குடுறா.
நக்கல்யா அவனுக்கு.
10,000 ரூபாய் கொடுத்துட்டாங்க.
10,000 கொடுத்தாங்க.
அப்ப வீட்டுல என்னடா சொன்னாங்க? இந்த மாதிரி என் கவிதையை வந்து ஒரு படத்துல வந்திருக்குன்னு சொல்லும்போது என்ன சொன்னாங்க?
போய் 6 வருஷம் ஆகுது, 10,000 தான் அனுப்பியிருக்கேன் அப்படின்னு.
ஓ, 6 வருஷத்துல 10,000 ரூபாய் தான் அமைச்சிருக்கேன். அதுவும் அந்த 10,000.
படத்துக்கு வந்து 10,000 நான் அப்படியே அனுப்பிட்டேன்.
வேற படம் நடிக்கலாம் வாய்ப்பு வருதா உனக்கு?
வாய்ப்பு வந்துட்டு இருக்கு.
ம்.
வாய்ப்பு வருது. இந்த இப்போ பெஸ்டின்னு ஒரு ஃபேமிலி இருக்கார்ல, அவர் ஏதோ ஒரு படம் எடுக்காரு, அதுக்கும் வாய்ப்பு தரேன்னு இருக்காரு.
ஆமா. ம்.
அதுக்கு முன்னாடி அவர் கூட இருக்க அசிஸ்டன்ட் டைரக்டர் ஒரு படம் பண்ணுறாரு, அதுலேயும் வாய்ப்பு தரேன்னு இருக்காங்க.
சூப்பர். உனக்கு ஷூட்டிங்னு சொன்னோன்னே என்ன பேமெண்ட்னு கேக்குறியா ஃபர்ஸ்ட்?
வேற பணம் தான் ப்ரோ, இப்போ வாழ்க்கையே பணம் தான்.
கரெக்டுடா.
பணம் இல்லைன்னா
ஆரம்பத்துல வர வாய்ப்புகள் வந்து நம்ம வாய்ப்புகளை கரெக்டா பயன்படுத்திக்கிட்டாதான் அது பணமா மாறும். நமக்கு எடுத்தோன்னே எனக்கு 5000 10,000 கொடுத்தா வராது இல்ல.
முதல்ல 5000 10,000ன்னு இருக்கல, 1000 2000 3000 அப்படிதாங்க.
ம். ம்.
என்ன எடுத்தோன்னே நேற்று நீ கூப்பிட்டு நான் என்ன சொன்னேன்ட்டேன், எவ்வளோ பேமெண்ட்
என்ன சொன்ன? ஆமா, என்கிட்ட எவ்வளவு பேமெண்ட்னு கேட்டேன்.
கேட்டேன். வேற என்ன கேட்டேன்?
ம். வேற எதுவும் கேட்கல.
நீ என்ன சொன்ன?
நான் என்ன சொன்னேன்?
1000 கொடுப்பேன்.
1000 தரேன்னு சொன்னேன். ம்.
நான் என்ன கேட்டேன்?
ம்.
2000 ரூபா கொடுறா அப்படின்னு.
ஆமா.
அதான்
அப்புறம் நான் என்ன சொன்னேன்? வேணாம் கோபால், நீ வீட்லயே இருறான்னு சொன்னேன்.
வேணாம் கோபால்னு நீ சொல்ல, இருந்தாலும் நீ வந்துரு அப்படின்னு தான் சொன்ன.
என்னால முடிஞ்சது அந்த சேனல்ல வேற ஒரு சேனல்ல பேசியிருக்காங்க கோபாலுக்கு. அந்த சேனல்ல ஒரு 1000 ரூபாய் பேமெண்ட் உனக்காக பேசியிருக்காண்டா அப்படின்னு நான் சொன்னேன். ம்.
அதனால நான் சரி வாரேன் அப்படின்னு சொன்னேன்.
சரி போனா போதுன்னு வந்திருக்கேன் நம்ம சேனலுக்கு. ஆமாவா?
போன முப்பதுனால வரல, இங்கேயும் பேமெண்ட் கொடுக்குன்னு தான் வந்தேன்.
ம். இங்கேயும் பேமெண்ட் கிடைக்குன்னு தான் வந்திருக்கேன். ம். சரி.
ஏன்னா இப்போ என் கையில் பேமெண்ட் இல்லை,
ம். ம். எப்படி கோபால் நீ வந்து சர்வே பண்ற? ஒரு நாளைக்கு எவ்வளவு செலவு பண்ற?
தெரியல. ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட 100 ரூபா செலவு,
100 ரூபா செலவு பண்ற. ம். ம்.
100 ரூபா செலவு.
உன்னோட தினசரி லைஃப சொல்லு. காலைல எழுந்து என்ன பண்ணுவேன்?
காலையில் எந்திப்பேன், எந்திக்கிறதே 10-11 மணி ஆயிரும்.
ம். 10-11 மணி தான் எழுந்திருப்பேன்.
எந்திரிச்சாலும் முழிப்பு தட்டி எவனும் கால் பண்ணாலும் நான் பாட்டுக்கு ஃபோனை எடுத்து அட்டன் பண்ணி பேசிட்டு அப்படியே வச்சுட்டு இன்னும் சும்மா படுத்திருப்பேன்.
ம். ம். ம்.
11 மணி வரைக்கும் தான் எந்திரிச்சு டீ குடிக்க போவேன் காலையில்.
ம். ம்.
காலையில் எழுந்திரிச்சு டீயை குடிச்சிட்டு
சரி. அப்ப கக்கூஸ் போறது, பல்லு விளக்குறது, குளிக்கிறதுலாம் பண்ண மாட்டேன்.
அதெல்லாம் பண்ணதே இல்லை இது வரைக்கும்.
பண்ணதே இல்லையா?
பண்ணது இல்லைன்னு சொன்னா வீட்டில் இருக்கும்போது பண்ணேன்.
கடந்த 8 வருஷமா நீ பண்றது இல்ல,
8 வருஷமா பண்ணுறது இல்லைன்னு
ஃபாலோ பண்றது இல்ல கரெக்டா. அது வரும்போது போவ.
கரெக்டாக வரும்போது போவேன்.
சரி, ஓகே.
இந்த மாதிரி போயிட்டு இருந்தேன். அடுத்தான் எனக்கு ஒரு அண்ணன் சொன்னார், அந்த பெஸ்டின்னு ஒருத்தர், அவர் சொன்னார், நேற்றா முந்தானத்தான்னு தெரியல, நான் ஒரு ஒரு ஒத்த ரூபா கூட நான் உபயோகமாக செலவு பண்ணணும்னு நினைப்பேன்.
ம். ம். ம்.
இன்னைக்கு 10 ரூபா இருந்தால் அந்த 10 ரூபாவோட என்ன சாப்பிட்லாம், பால் நம்ம டீ குடிச்சிட்டு போயிட்டோன்னா அந்த 10 ரூபா டீ குடிக்கிறதுக்கு போயிடும். அது நம்ம வீட்டுக்கு வாங்கிட்டு போனோம்னா, வீட்டுக்கு ஏதாவது பொருள் வாங்கிட்டு போனோம்னா அவங்க சந்தோஷப்படுவாங்க.
ம்
அவங்க அது இல்லாமல் குழந்தை சந்தோஷப்படும். அந்த குழந்தைக்காண்டி தான் நான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன்னு சொன்னார்.
ம்
உடனே நான் கொஞ்சம் ஃபீல் ஆகிட்டு அவர் கொஞ்சம் கைட் பண்ணுறாரு.
பரவாயில்ல, உன்னை வந்து கரெக்டா கைட் பண்றாரு அவரு. ம் ம்
இந்த அப்படியே சொல்லிக்கிட்டு இருக்காரு, கொஞ்சம் கொஞ்சமாக என்னை திருத்தி மாற்றிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு தான் நான் சொல்லுவேன்.
ம் ட்ரை பண்றாரு மாத்துறதுக்கு.
ட்ரை பண்ணுறேன் கொஞ்சம் மாறி இருக்குன்னு இல்லை.
மாறி இருக்கியா கொஞ்சமாவது? அப்பதான் காலைல குளிக்கவே இல்லை.
காலையில் குளிக்கிறேன்னா குளிருது, நீயே குளிருதுன்னா உன் உடம்புக்கே குளிருது, அப்போ என் உடம்புக்கு
ம் குளிருது. ஆமா, இங்க மட்டும் என்னடா வாடுது, உன்னை விட கொஞ்சம் லைட்டா போட்டிருக்கேன், அவ்வளவுதான் வித்தியாசம். சரி, ஓகே. கோபால் வந்து தினசரி வாழ்க்கையை வந்து இப்படிதான் வாழ்ந்துட்டு இருக்கான். உங்களுக்கு ஏதாவது வந்து சினிமா வாய்ப்புகள் ஏதாவது கோபாலுக்கு கொடுக்கணும் அப்படின்னா நீங்க orange mittai யில வந்து தாராளமா வந்து தொடர்பு கொள்ளலாம். அது இல்லாம வந்து அவன் தங்குறதுக்கு இடம் இல்லாம கஷ்டப்படுறான், கரெக்டாடா?
கரெக்டு.
ஆமா, அவன் கஷ்டப்படுறான். ஸோ யாராவது வந்து நீங்க தங்குறதுக்கு இடம் அரேஞ்ச் பண்ணி கொடுத்தாலும் சரி, ஏதாவது அவனுக்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னா orange mittai யை வந்து நீங்க தாராளமா தொடர்பு கொள்ளலாம். நான் கண்டிப்பா வந்து கோபாலுக்கு வந்து தெரியப்படுத்துவோம். இப்படி இதெல்லாம் இந்த சேனல் சொல்லியிருக்காங்களாடா?
நான் நிறைய சேனலில் சொல்லேன்.
சொல்லியிருக்காங்களா? ஒரு பேச்சுக்கு சொன்னதில்லை, நீ தானே சொன்னேன்னு சொல்லியிருக்கியா எங்கேயாவது? அதாவது பிடிச்ச விஷயம் என்னன்னா, உண்மையை மட்டும்தாங்க கோபால் பேசுவான். அது எனக்கு பிடிச்சிருக்கும். பண்ணுவேன்னா பண்ணுவேன், பண்ண மாட்டேன்னா பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லுவான். அப்பப்போ மூக்க சொரிஞ்சுப்பான், நாக்குல வச்சுப்பான். அதானே?
சும்மாறா, நானே நொந்து போயிருக்கேன்.
சைடிஸ் வேணுமா?
ம்.
இந்தா சிப்ஸ், சைடிஸை சாப்பிடு.
ஏய் வேணாம்டா, நீ வேற ஏற்கனவே அது
என்ன இது என்ன பண்ணுது மக்கள்கிட்ட சொன்னாதான் புரியும்.
ரொம்ப காரமா இருக்குங்க.
இப்ப உனக்கு பிஸ்கெட் வந்து பறந்து என்ன என்ன பண்ணுது?
பிச்சுக்கு.
பிச்சு கொடுக்குவா அவசரத்துல.
மக்களே இதை சாப்பிட்றாதீங்க, ரொம்ப காரமா இருக்கு.
ம்
என்னால ஒண்ணுமே சொல்ல முடியல. நாக்கெல்லாம் எரியுது, பல்லெல்லாம் ரொம்ப இது மாதிரி இருக்கு.
பல்ல இதமா இருக்கா? பல்லு அப்புறம் இதமா இருக்கு, விறுவிறுண்டா?
ம்
காரம் உன்னால பேச முடியல, அப்படித்தானே?
ம்.
ஆனா வந்து நம்ம orange mittai யில நிறைய பேர் இந்த சிப்ஸ் ட்ரை பண்ணிருக்காங்க. யாருக்குமே நான் அவ்வளவு சீக்கிரம் ஜூஸ் கொடுக்கவே மாட்டேன். பட் கோபாலுடைய உடல்நிலையை மையமா கருதி தான். ஏன்டா மூக்கணுன்ற டேய் மூக்கணும்.
மூக்கு இது இது.
சரி, அவனோட உடல்நிலை கருதி தான் அவனுக்காக ஜூஸும் பிஸ்கெட்டு கொடுத்துருக்கேன். நான் வேணாம்னு தான் சொன்னேன். பட் இருந்தாலும் ரொம்ப ஆசைப்பட்டான். சரி, அவன் ஆசையை நிறைவேற்றுறதுக்காக தான் இது.